நீங்கள் ஒரு தென்னை விவசாயியா அல்லது உங்கள் வீட்டில் ஒரு தென்னை மரம் வச்சுருக்கீங்களா? அப்போ அவசியம் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். வணக்கம், நான் உங்கள் thaayagam Vijay. Thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். சிகப்பு கூன்வண்டு. இந்த சிகப்பு கூன்வண்டு அப்படிங்கிறது தென்னையில் தாக்கக்கூடிய காண்டாமிருக வண்டை விட பேராபத்தை தரக்கூடியது. இந்த சிகப்பு கூன்வண்டு தாக்குதலில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய முட்டை, புழு, கூட்டுப்புழு, வண்டு அனைத்து பருவமும் தென்னை மரத்துக்குள்ள மட்டும்தான் நடக்கும். இப்போ தென்னை மரத்துக்குள்ள மட்டும்தான் நடக்குமானா கிடையாது. தென்னை குடும்பத்தை சார்ந்த அனைத்து மரங்களும், ஈச்ச மரம், பேரிச்ச மரம், தென்னை, பனை போன்ற மரங்களை பெரிய அளவுல பாதிக்கக்கூடியது தான் இந்த சிகப்பு கூன்வண்டு தாக்குதல். இந்த சிகப்பு கூன்வண்டு தாக்குதலை நாம எப்படி கண்டறியறது, அதை எப்படி நாம கட்டுப்படுத்துறது அப்படிங்கக்கூடிய விஷயங்களை நாம இன்னைக்கு இந்த காணொலியில பார்ப்போம். இந்த சிகப்பு கூன்வண்டு தாக்குதல் அப்படிங்கிற ஒரு தென்னை மரங்கிறது நம்ம எளிமையா இப்ப நடவு செஞ்சோம்னா ஒரு நாட்டு மரங்களை 5லேருந்து 6-7 ஆண்டுகள்ல பாளைகளிட்டு காய்ப்புக்கு வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த சிகப்பு கூன்வண்டு தாக்குனுச்சு அப்படின்னா அந்த மரத்தை காப்பாத்துறது ஒரு பெரிய சவாலான விஷயம் விவசாயிகளுக்கு. நிறைய விவசாயிகள் அதை காப்பாற்ற முடியாம அந்த மரத்தை இழந்ததுகள் தான் நடந்துட்டு இருக்கும். அப்போ இதோடைய பாதிப்புகளை நம்ம எளிமையிலேயே ரொம்ப உள்ள வரும்போதே கண்டறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு இதை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும், கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும், அடுத்த மரங்களை பாதிக்காம நம்ம பாதுகாத்துக்க முடியும். இந்த சிகப்பு கூன்வண்டு அப்படிங்கிறது மரத்துல சின்னதா ஒரு காயம் இருந்துச்சு அப்படின்னாலே அங்க வந்து தன்னுடைய முட்டைகளை பதிவு பண்ணிட்டு போயிடும். அப்போ அந்த முட்டை என்ன ஆகும்னா நாளாக நாளாக புழுவா மாறி, கூட்டு புழுவா மாறி, அதன் பிறகு அது ஒரு வண்டா மாறி தென்னை மரத்தையே குடஞ்சிரும். தென்னையில் இருக்கக்கூடிய சோறு பகுதியை தான் இது கொடையில கொடையில குடஞ்சு சாப்பிட்டு மரத்துக்கு போகக்கூடிய அனைத்து சத்துக்களையும் தேக்கி மரம் இறந்து போகிறதுக்கான அனைத்து வேலைகளையுமே செய்யக்கூடியது. இப்போ தென்னை மரத்துல இருக்கக்கூடிய அந்த சக்கைகளை வச்சே ஒரு கூடு கட்டிக்கும். அந்த கூடுக்குள்ள அந்த புழு போய்க்கும். அது கூட்டு புழுலேருந்து வண்டா மாறக்கூடிய தருணம். அப்போ ஒரு தென்னை மரத்துல இந்த வண்டு வந்துருச்சுங்கக்கூடியதை விவசாயிகள் கட்டாயம் தெளிவோட பார்த்து அதை நம்ம கண்டறிஞ்சுக்கணும்.